தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். யார் அந்த கார்? காருக்குள்ள யார்? என்னடா கொஞ்ச நாளா யார் அந்த சார் நீங்க, இப்ப யார் அந்த கார், காருக்குள்ள யாருங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இது மாதிரி இன்னும் யார் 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 யாருங்கிற கேள்வி இந்த திமுகவினுடைய ஆட்சி முடிவுக்கு வர்ற வரைக்கும் நிச்சயமா இந்த கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சட்டமும் காவல்துறையும் அவ்வளவு கேவலமா போயிருச்சு அப்படிங்கிறதுக்கு இன்னும் பல சான்றுகள் வர இருக்குது. ஈசிஆர் முட்டுக்காடு, அந்த ஈசிஆர் சாலையில நடந்த ஒரு துரத்தல், அதாவது ஒரு சினிமா காட்சி போல கார்ல சேசிங் நோம்ல, அந்த மாதிரி கார்ல விரட்டி போயிருக்காங்க. ஒரு 4-5 பெண்கள் கை குழந்தையோடு இருந்த ஒரு காரை யாரு வந்து விரட்டிட்டு போனா அப்படிங்கிறதாங்க இங்க விஷயமே. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில். சென்னை ஈசிஆர் சாலை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப கொஞ்சம் போக்குவரத்து இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா போயிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த சாலையில பயணம் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பா வீக்கெண்டில் இல்லைன்னா குடும்பத்தோட வந்து கொஞ்சம் அப்படியே வெளியே போய் உலாவிட்டு வரணும்னு நினைச்சா அந்த ஈசிஆர் சாலைங்கிறது சென்னைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அப்படிதான் ஒரு குடும்பம் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமே, அதுவும் விடுமுறை நாளை ஒட்டி வர்ற போது குழந்தைகளோட வந்து எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம், பகல்ல எல்லாம் பல வேலையாயிடுச்சு, அப்ப இரவு நேரத்தில் போனால் போக்குவரத்து இருக்காது, கொஞ்சம் காத்தும் ஜிலு ஜிலுன்னு வருமே அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிற ஒரு குடும்பம் தங்களுடைய வாகனத்துல அந்த முட்டுக்காடு பகுதி கிட்ட போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்படி நின்றுட்டு இருந்த சமயத்துல அங்க இருந்து அவங்க புறப்பட்டு வரும்போது யாரோ நம்மளை துரத்துற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் வருது. அப்ப திரத்தும் போது யார் வர்றாங்கன்னா ரெண்டு கார் நம்மளை ஃபாலோ பண்ணியே வருது அப்படின்னு வர்றப்ப முன்னும் பின்னுமா வந்து இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கார் மட்டும் டாடா சஃபாரி, அந்த கார் மட்டும் இந்த குடும்பத்தோடு போயிட்டு இருந்தவங்களுடைய காருக்கு முன்பகுதியில் வந்து அவங்க போக முடியாத அளவுக்கு குறுக்க போய் வண்டியை நிறுத்த போறாங்க. அந்த நிறுத்த போறதுக்கு முன்னால அதுல இருந்து ஒருத்தன் இறங்கி கருப்பு கலர் டிஷர்ட்டு கருப்பு கலர் பேண்ட்டை போட்டு அந்த குடும்பமா பெண்கள் போய்கிட்டு இருந்த அந்த வாகனத்தை நோக்கி, அந்த காரை நோக்கி திடுத்திடுன்னு ஓடி வந்து அந்த கண்ணாடியில கையை வைக்கிறான். அது மட்டும்தான் பதிவாயிருக்கு. நல்ல வேளை அந்த கார்ல பயணிச்ச அந்த பெண்கள் அதை வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அந்த வீடியோ மட்டும் எடுக்கலைன்னா அது என்ன ஆயிருக்குன்னு நான் பின்னால சொல்றேன். இப்ப நிறுத்துவவங்க என்ன பண்றாங்க, பயந்து போய், ஏன் பயந்தாங்க தெரியுமா? ஒன்னு கார் குறுக்க நிக்குது, இன்னொன்னு எதுக்காக தெரியுமா பயந்தாங்க? அவங்க பயந்ததுடைய முழு அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த கார்ல திமுகவினுடைய கொடி, கருப்பு சிவப்பு வண்ண கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியோட வரவும் பயம் பத்திக்குச்சு. ஏன்னா தெரியும்ல இவங்க என்ன செய்வாங்க, இவங்க எவ்வளவு அராஜகமா இருப்பாங்க, இவங்க ஆட்சியில என்னென்னலாம் நடக்கும் எல்லாமே தெரியும்ல. அப்ப அந்த பயத்துல காரை பின்னோக்கி எடுத்துட்டு தலை தெறிக்க ஓடி வர்றாங்க. ஓடி வந்து தன்னுடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீடு வரைக்கும் விரட்டிட்டு வந்திருக்கான். மறுபடியும் அந்த தார் வண்டியும் அந்த டாடா சஃபாரி வண்டியும் திரும்ப வீடு வரைக்கும் விரட்டிட்டு வர்றான்.
இது நடந்ததுங்க. அந்த நடந்த சம்பவத்துக்கு பிறகு அடுத்த நாள் தாம்பரம் காவல் நிலையத்தில் போய் சம்பந்தப்பட்டவங்க போய் காவல் நிலையத்தில் வழக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுத்தவங்க சும்மா கொடுக்கல, வீடியோ ஆதாரங்களை கொடுக்குறாங்க, காணொலி ஆதாரங்களை கொடுக்குறாங்க. அதுல தெளிவா அந்த கார்ல யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க முதற்கொண்டு தெள்ள தெளிவா தெரிகிற ஒரு காணொலி. இதையெல்லாம் தாண்டி அவங்க அந்த வண்டியினுடைய எண்ணை முதற்கொண்டு கொடுக்குறாங்க. TN 06 BR 9988. இது வந்து தாருடைய number. Tata Safari white colour Tata சஃபாரியுடைய number வந்து TN 65 E 6004. எண்களை முதற்கொண்டு கொடுத்தாச்சு. ஆனால் இன்று வரை தாம்பரம் காவல் நிலையத்தில் உள்ளவங்க அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப பல ஊடகங்கள் கூட என்ன சொல்லுது, ஒரு கொடிகட்டின கார், இன்னும் சில ஊடகங்கள் ஒரு கார் வந்து மறிச்சுச்சுங்கிறான். எவ்வளவு கேவலமா போயிட்டான் பாருங்க ஊடகங்கள், காசுக்கு எப்படியெல்லாம் விலை போயிட்டான் பாருங்க ஊடகங்கள். கொடின்னு கூட சொல்லல, ஒரு கார் குறுக்க வந்து நின்னுச்சு பிள்ளைகளை விரட்டுச்சுன்றான். பச்சையா தெரியுது அந்த காணொலியில, அதுல சிகப்பு கருப்பு சிகப்பு போட்ட திமுகவினுடைய கொடிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அதுல இன்னொரு ஊடகம் கட்சி கொடி கட்டின கார் குறுக்கே வந்து அந்த பெண்களை நிறுத்தியது. ஏண்டா இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் அது திமுக கட்சி கொடின்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன? இப்ப இது நாம் தமிழர் கட்சி ஒரு கொடியை போட்டுட்டு இந்த வண்டியில நடந்துருச்சியா? இன்னைக்கு என்ன பண்ணிருப்ப நீ? நாம் தமிழர் கட்சிக்காரர் கொடி போட்ட ஒரு வண்டியில இந்த மாதிரி வண்டியை கொண்டு குறுக்க நிப்பாட்டி இருந்து அது காணொலி பதிவாயிருந்தா அடே அப்பா. அப்ப வண்டியோட என்ன கொடுத்தாச்சு, காணொலி ஆவணங்களை கொடுத்தாச்சு, இன்னைக்கு வரைக்கும் பிடிக்கல. இப்ப பாருங்க, இது இப்ப எல்லா ஊடகங்களும் பேச ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை நெருக்கி போகும்போது பாருங்க, சென்னை கமிஷனர் அருண் IPS வெளியே வருவார். வந்து என்ன சொல்லுவார்னா, அந்த கார்ல யாருமே இல்ல, அந்த கார் தானா ஓடிட்டு வந்துச்சு, இது எலான் மஸ்க் கண்டுபிடிச்ச புது கார் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவார். இது வந்து ரொம்ப வியப்பாலாம் தெரிய வேணாம், சத்தியமா சொல்லுவார். வேணா பார்த்துட்டே இருங்க. ரெண்டே நாள்ல கார் வந்தது உண்மைதான், ஆனா அந்த காரை யாருமே ஓட்டல, அந்த கார் அதுவா வந்துச்சு, முன்னாலே முன்னாலே கார் வந்து அதுவா வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. இந்த எஃப்ஐஆர் யாரு போட்டாங்கன்னு வெளியிடுவாரு. அந்த ஏரியால எந்த இடத்துலயுமே சிசிடிவி வேலை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நான் சொல்றது தெரியா, அந்த காணொலி அந்த பெண்கள் எடுத்தது எவ்வளவு சிறப்புன்னு? ஏன்னா தெரியும், இவங்க சிசிடிவி எங்கெல்லாம் குற்றம் நடக்குதோ அங்கெல்லாம் சிசிடிவி தன்னுடைய கண்களை மூடிக்கொள்ளும். நல்ல வேளை பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் தன்னுடைய அலைபேசியில அந்த வீடியோவை எடுத்ததுனால இன்னைக்கு ஆவணமாயிருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, 4 தனிப்படை அமைச்சிருக்கிறோம். யாரை பிடிக்கிறதுக்கு? அந்த வண்டியை. வண்டி நம்பரை சொல்லியாச்சு, ஆளு தெளிவா தெரியுறான் அந்த வீடியோல. இதுக்கு எதுக்கு 4 படை? 4 கான்ஸ்டபிள் போதுமே.
தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, நம்பரை தட்டினீங்கன்னா ஆர்டிஓ கொடுத்துட்டு போறாரு முகவரிய. அப்ப எவ்வளவு பெரிய பாசிச ஆட்சி நடக்குதுன்னு பாருங்க, எவ்வளவு பெரிய கொடூரமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க, காவல்துறை எவ்வளவு கேவலங்கட்ட துறையா போயிருச்சுன்னு பாருங்க. இந்த லட்சணத்துல ஸ்டாலின் ஏகப்பட்ட சட்டம். ஆடே அப்பா, இந்த ஞானசேகரன் வழக்குக்கு அப்புறம் அப்படியே நெருக்கிறாராம். என்னது அப்படியே அப்படியே அப்படி இப்படின்னு சட்டத்தை போட்டோடனே மக்கள்லாம் ஆகா பாத்தியா ஸ்டாலின், பாத்தியா மரண தண்டனைலாம் போட்டாரு, பாத்தியா 10 வருஷம் போட்டாரு. நாம அன்னைக்கே சொன்னோம் அந்த காணொலியிலே, அவருக்கு சட்டம் என்னைக்கு போட்டாரோ அன்னைக்கே சொன்னோம், சட்டம் போடுவாரு, சட்டத்துக்கு முன்னால குற்றவாளிகளை வந்து இந்த காவல்துறை நிறுத்துமா? காவல்துறை முதல்ல கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னால அந்த குற்றவாளிகளை நிறுத்தினாதானே அந்த சட்டம். இந்த ஆகி போச்சா? இப்ப என்ன சொல்றான், இப்ப நெருங்கிருச்சு, எல்லா வலைதளங்கள்லயும் இப்ப வந்து இந்த காணொலி போயிருச்சு, போய் எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அந்த வண்டி, அதாவது அந்த பெண்கள் வந்தாங்க இல்லையா, ஒரு ஆண் ஓட்டுறாரு, கூட 2-3 பெண்கள் கை குழந்தையோட இருக்கிறாங்க. அந்த வண்டி வந்து இந்த மறிச்சு நின்ன வண்டியை உரசிடுச்சான், உரசிட்டு நிக்காம போயிருச்சான், அதனால விரட்டிட்டு வந்தாங்க. நான் கேட்கறது, அந்த வண்டியை உரசிச்சுன்னு உன்ட்ட எவன் சொன்னது? நீ குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலேங்கிற. உனக்கு இப்ப என்ன, அந்த வண்டி யார் வண்டினே தெரியாது, அதுல யார் இருந்தாங்கன்னு தெரியாது, அதுதானே தேடுற, நாலு தனிப்படை போட்டு தேடுற. அந்த வண்டியை இந்த வண்டி உரசிருச்சுன்னு உனக்கு யார் சொன்னா? இந்த மக்கள் என்ன அவ்வளவு மடையங்களா? உரசிருச்சுன்னு சொன்னான்ல, அவ எங்க? ஏய் என்னங்கடா இதெல்லாம்? பூனை வந்து கண்ணை மூடிக்கிடுச்சுன்னா உலகமே இருட்டுன்னு நினைக்குமா? இப்ப அடுத்த பாயிண்ட் கொண்டாங்க. என்ன தெரியுமா பண்றாங்க, அந்த 2 நம்பரை கொடுத்தாங்கல்ல, கார் நம்பரை, இந்த 2 கார் தானே, அந்த கார் என்ன கொடுத்தா சில வண்டியோட என்ன, இப்ப என்ன சொல்றான், அந்த எண்ணே போலியானதுன்றான். அந்த எண்ணெய் அப்படி கிடையாதான், அந்த எண்ணெய் இல்லைனா டேய் அப்ப அந்த 2 வண்டியில வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா, இதை விட பெருசா அதை தேடுங்கடா போய். இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தா நீ அடிக்கிறாங்க பாருங்க. ராத்திரி நேரத்துல குடும்பத்தோட அங்க என்ன வேலை, எப்பயும் பேசுவாங்கல்ல, ராத்திரி நேரத்துல குடும்பத்தோட அங்க என்ன வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. கை குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளவு தெளிவா பேசுறாங்க அந்த காணொலியில வந்து அவ்வளவு அழகா வருது. ஏன் உரசிட்டு இன்னொரு வண்டியை வந்து இடிச்சிட்டு தப்பிச்சு போன வண்டி என்னைக்காவது போய் அடுத்த நாள் போய் காவல் நிலையத்துல போய் நிக்குமா? காவல் நிலையத்துல போய் வழக்கு கொடுப்பாங்களா? சரி, இடிச்சிருச்சு அப்படின்னா 2 வண்டி இடிச்சா 2 வண்டியிலும் தானே சேதம் இருக்கும். அப்ப வாமா உங்க வண்டியை கொண்டு வாமா பார்ப்போம் அப்படின்னு பார்க்க வேண்டியதானே? அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் மறைக்கிறது. இப்ப ஞானசேகரன் வழக்குக்கு அப்புறம் நம்மளுமே இந்த காணொலியில ஏற்கனவே போட்ட காணொலி சொல்லியிருக்கோம், ஞானசேகரனுடைய இந்த குற்ற செயலுக்கு பின்னால நிறைய குற்ற செயல் நடக்கும். ஏன் தெரியுமா? இவங்க எப்படினாலும் நம்மளை காப்பாத்திடுவான். ஏன்னா கட்சி கொடி இருக்கு, கட்சி பேர் இருக்கு, கட்சியில பொறுப்பு இருக்கு. அப்ப இதை காப்பாத்திக்கணும், கட்சியுடைய பேரை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவாவது நம்மளை காப்பாத்திக்குவான், நம்மளை காப்பாத்த விட்டுருவான்.
அப்ப இதையெல்லாம் பார்க்கிற இந்த சமூகம் அப்ப தனக்கான ஆளை, தனக்கான ஆட்சியாளனை, தனக்கான தலைவனை தேர்ந்தெடுக்கும் போது இதுவெல்லாம் நினைவுக்கு வருமானா வராது. காந்தி உருவம் பொறித்த நோட்டு அதோட முடிஞ்சு ஓட்டு. இப்ப காந்தி என்ன சொல்றாரு, என்றைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா தனியா ஒரு பெண் என்றைக்கு நகை நட்டையெல்லாம் போட்டுட்டு தனியா ஒரு பெண் நடந்து போறாளோ ரோட்ல அன்னைக்கு தானே. நடந்தெல்லாம் போவேணாம், நடந்து போக வேண்டிய வேலையெல்லாம் இங்க இல்ல, காருக்குள்ள இருந்தே போக முடியலையே, சொந்த காருக்குள்ளே போக முடியல, அப்புறம் கிட்ட நடந்து போக. இன்றைக்கு வரைக்கும் பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு அரசாங்கத்தை கொடுத்துட்டு வெக்கமே இல்லாம பெரியாரை பத்தி பேசுறது. பெரியார் பெண் உரிமையை கொடுத்தார், அதை கொடுத்தார், மயிரை கொடுத்தார், மட்டையை கொடுத்தாருன்னு பேசுறீங்களா? இதுக்கு வந்து பேசுங்கடா, அதுக்கு பேசுனேன் போறேன் இன்னைக்கு. வாடா திருமுருகன் காந்தி வா வா, இல்ல வா சுப வீரபாண்டியன் வாங்க வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிப்போமா? இல்ல திருமுருகன் காந்தியும் சுப வீரபாண்டியனும் ரெண்டு பேரும் ஜாயிண்ட் போட்டு அதே ஈசிஆர்ல தானே கொஞ்ச நாளைக்கு முன்னால அன்னை வீடு முற்றுகைன்னு வந்தீங்க, அதே ரோட்ல தான் நடந்திருக்கு, அதே நீலாங்கரைக்கு பக்கத்துல. வா இப்ப வா, ரெண்டு பேரும் வாங்கடா, வந்து பேசுங்கடா, இப்ப பேசுங்கடா. பெரியாரினுடைய பெண் உரிமை சமத்துவத்தை பத்தி, சமூக நீதியை பத்தி, திராவிட மாடலை பத்தி வாங்கடா, இப்ப வந்து பேசுங்கடா. பேச மாட்டீங்கல்ல? எது ஒன்றுக்கு வரணுமோ அதுக்கு வர மாட்டேன், எதற்கெல்லாம் தேவையில்லை அதுக்கு வந்து நிப்ப. இப்ப வா, ஏன் வந்து பேச, வந்து புடியேன். அதான் காணொலியில தெளிவா தெரியுது அந்த மூணு பேரும் யார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுதே. இன்னும் ஒரு விஷயம் செஞ்சிருக்கலாம். அந்த அந்த கார் எடுத்துட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போகாம ஏதோ ஒரு காவல் நிலையத்துக்கு போயிருக்கலாம் குறைந்தபட்சமா. உடனே காவல் நிலையத்துல வந்து காப்பாத்திர போறது கிடையாது. ஒருவேளை இவங்க காவல் நிலையத்துக்கு போகாம இருந்தது எதுக்கா இருக்குன்னா, இவங்க கிட்ட போறதுக்கு பதிலா அவங்க கிட்ட போனோம்னா இவங்களை விட மோசமானவங்கடா காவல்துறைன்னு நினைச்சு கூட வீடை பார்த்து ஓடி இருந்திருக்கலாம். எவ்வளவு கேவலம், கொடுமை. இப்ப இந்த ஞானசேகரன் வழக்குல இவங்க சரியா இருந்திருந்தாங்கன்னா இது நடக்குமா? ஞானசேகரன் வழக்குல யாரா இருந்தாலும் தூக்குடா அவனை அப்படின்னு தூக்கியிருந்தா இது நடக்குமா? இப்ப என்ன ஆயிடுச்சு? ஆடி காருக்குள்ள இருந்தது யாரு? அது ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக அந்த அந்த வழக்கு. இப்ப சஃபாரி காருக்குள்ள யாரு? டேய், இப்படி எத்தனை காரை பத்தி நாங்க யாரு யாருன்னு கேட்கறது? ஆடி காரு அண்ணா பல்கலைக்கழகத்துல போயிருக்கு, அப்ப அந்த சார் யாரு? ஆடி காருக்குள்ள இருந்த சார் யாரு? இப்ப சஃபாரி காருக்குள்ள இருந்த ஆள் யாரு? நாளைக்கு ஃபார்ச்சுனர் காருக்குள்ள இருந்தது யாரு? இப்படி ஒவ்வொரு காரையா சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள யாரு, அதுக்குள்ள யாரு, அதுக்குள்ள யாருன்னு நாங்க கேட்கறது தான் திராவிட மாடலா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.